வருகிறார்கள்.
Cunningham.
Veerapandi Kattabomman வருகிறார். அப்படியா? எல்லா ஆசனத்தையும் அப்புறப்படுத்துங்கள். ம், நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
ம், நீதான் ஜாக்சன் துரை என்பவரோ?
ச்சே. Thanks. ஏது வெகு தூரம் வந்து விட்டீர்?
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தை இல்லை உம்மிடம்.
<laughs> கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம், நீ கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
நவாப்பிடமிருந்து நாட்டுரிமை பெற்றிருப்பது நாங்கள், நீராக என் பேட்டி காண வரவில்லையே.
பேட்டி கொடுப்பது நாங்கள், இல்லாவிட்டால் நீ இந்த நாட்டிற்குள்ளே நுழைந்திருக்க முடியாது.
இருமாப்பு என்னும் ஒழியவில்லை உன்னிடம்.
எல்லாம் உடன் பிறந்தவை ஒழியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று?
எடுத்துரைத்தால் கணக்கிட முடியாது.
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனக்கா எண்ணிக்கை தெரியவில்லை? அகம் பிடித்தவனை சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்தி கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசுக்கு கீழ அரசாக திரைப்பணமும் சேரவில்லை. வெகு காலமாக வரி பணமும் சேரவில்லை. இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோட வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் விதைத்தாயா? நீர் பாய்ச்சி நடுவயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழ்பவனுக்கு கஞ்சி கலையும் சுமந்தாயா? இல்லை அங்கு கொஞ்சி விளையாடும் எம்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானம் கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியர் உடலையும் போரடித்து தலைகளை நெற்கதிர்களாய் குவித்து விடும், ஜாக்கிரதை.
Shut up. அதிகாலை முத்திரையிட்டு உன்னை கையோடு அழைத்து வர ஆள் அனுப்பினேனே.
அப்படியா? பலே, நீ அனுப்பியால் மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வரும் நோக்கத்தோடு எவனும் தலை காட்டியதில்லை இந்த பக்கம். எங்கள் பெருமை தெரிந்தவன் அவன். ஆனால் இது போன்ற ஒரு கடிதத்தை எழுதும் இதுவரை அவனுக்கும் துணிவு பிறந்ததில்லை. எழுதிவிட்டதாக என் முன்னே கூறிய உன்னை இனியும் உயிரோடு விட்டு வைப்பதன் குற்றம். துடிக்கிறதன் மீசை அடக்கு அடக்கு என நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது.
என்ன மீசையை முறுக்குகிறாயே? அது ஆபத்திற்கு அறிகுறி. உன்னை சிறை பிடிக்க உத்தரவிடுகிறேன்.
என்ன வரச்சொல் பார்க்கலாம். ஆ, மான மனித விடவில்லை மரத்தம் எனக்கு. என் மடி மீது கை வைத்து உன் தலை தரையிலே உருண்டு போகட்டும்.
Veera pandia கட்டபொம்மனின் வீரத்தையும் தியாகத்தையும் என்றென்று போற்றுவோம். ஜெய்ஹிந்த். என்னோடு சேர்ந்து கூறுங்கள். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.